வணக்கம், இது Nellai Home Cook. இன்னைக்கு வந்து பிரட் கொத்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். பிரட்டு, அஞ்சு முட்டை, சோயா சாஸ், அஞ்சு வெங்காயம், ஒரு தக்காளி, ஆறு பச்சை மிளகாய், கரம் மசாலா, வத்தப்பொடி, உப்பு, எண்ணெய்ங்க. இப்போ பிரெட்டை கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம பிச்சு வச்சுக்கலாம். ஒரு வாணலியை வச்சுக்கலாம். அதில் ஆயில் ஊற்றிக்கலாங்க. அதில் பச்சை மிளகாவை நம்ம ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கோங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அது கூட நம்ம நறுக்கிய வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பொடிசா நறுக்கி வச்சிருக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் தே நல்லா வ வதக்குறதுக்காண்டி ஒரு அரை சிட்டிகை உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த பிரட்டு கொத்து நம்ம சாயங்காலம் ஈவினிங் நேரங்க, நம்ம பிள்ளைங்களாம் ஸ்கூல் போயிட்டு வர நேரம் இதை செஞ்சு சுட சுட கொடுத்து பாருங்க, இப்படி அருமையா இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப சிம்பிளுங்க, ஈஸியா செஞ்சிடலாம். ஒரு அரை தக்காளி கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு அரை தக்காளி தான் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன் போதுங்க, நிறைய சேர்க்க வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி வாடை போகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாங்க.
நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா சுட சுட இதை செஞ்சு கொடுத்து பாருங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது கூட நம்ம அஞ்சு முட்டை வச்சுருந்தோம்லங்க, உடச்சி ஊற்றிக்கலாம் அஞ்சு முட்டையும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கூடையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நான் இப்போ ஒரு பிரட் ஒரு பிரெட்டு பாக்கெட்டுக்கு அஞ்சு முட்டை சேர்த்துருக்கேங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தாங்க. நல்லா இப்போ வதங்கிடுச்சு பாருங்க. இது கூட நம்ம கரம் மசாலா, வத்தப்பொடி இதை சேர்த்துக்கலாங்க. நம்ம காரத்துக்கு குறைய சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால வத்தப்பொடி ஒரு கால் ஸ்பூன் கூட போதுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப பொருள்லாம் கிடையாதுங்க. ஒரு பிரெட்டு, முட்டை, இதை வச்சு நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க இது. இது கூட ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது கூட நம்ம பிரெட்டை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம கிண்ட சொல்லியே இது பண்ணி செஞ்சிருங்க.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை நம்ம சிம்லே வச்சுட்டு இதை கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பிரெட்ல இது முட்டை எல்லாமே மசாலா எல்லாமே சேர்ற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கணுங்க. நல்லா கரண்டியை வச்சு மசிச்சுக்கோங்க. நல்லா நல்லா ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டங்க இது. நீங்கள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க இது. மல்லியில போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கங்க. நன்றிங்க.